சார், நீங்கள் நடிக்கிற படம் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு, சரிங்களா? அதுக்கப்புறம் இல்லாமல் வந்து எல்லா படமும் வந்து சக்ஸஸ் மீட்டில் நீங்கள் இருக்க மாட்டீங்க மேக்ஸிமம்.
ரெண்டாவது பாயிண்ட் புரியல.
தமிழ்ல சக்ஸஸ் மீட் மேக்ஸிமம் இருக்கும்போது நீங்கள் வர மாட்டீங்க. ஏன்? சக்ஸஸ் நோக்கி போகிறதுனால நம்ம சக்ஸஸ் மீட் வரது கிடையாதா? அதுக்கப்புறம் இருக்கு சார்.
இல்ல,
அப்புறம் வந்து நடிப்பு அரக்குன்னு சொல்லிட்டு உங்களை வந்து தமிழ்நாட்டில் கூப்பிடுறோம், அங்கே எப்படி கூப்பிடுறாங்க?
நோ அங்க வந்து அதாவது இப்போ வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா மாநாடு தியேட்டரிக்கல் ரிலீஸ் ஆகல, பட் ஓடிடிபில் எல்லாரும் பார்க்குறாங்கிறத நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேன்னா, இப்போ நம்ம ஒரு மாலுக்கு இங்கே போனோம்னா, இப்போ நம்ம தலைவரே தலைவரே தலைவர்னு ஒரு டைலாக் இருக்குல்ல மாநாட்டில், அங்க தெலுங்குல வந்து அன்னையா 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 அப்படி வரும். ஸோ அங்க இருக்க பீப்புள் என்னை பார்க்கும்போது அன்னையா அன்னையான்னு கூப்பிடுறாங்க. ஸோ அதுதான் எனக்கு புரிஞ்சுது, ஒரு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகாத ஒரு படம் ஓடிடிபிலே இந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு மூமெண்டா இருந்தது. ஸோ எனக்கு இன்னும் அங்கே ஒரு பட்டப்பேரில் யாரும் சூட்டல, அது நடந்தா நடக்கட்டும், இல்லைன்னாலும் அந்த அன்பு எல்லாமே வர மாதிரி நல்லா டெவலப் ஆகி போயிட்டு இருக்கு. மார்க் ஆண்டனி நல்லா ரீச் ஆச்சு, இப்போ ராயனும் அவங்க நல்லா ஹிட் ஆயிருக்கு. ஸோ அதே மாதிரி நம்ம படங்கள் அங்கே வரவேற்பு கிடைக்கிற மாதிரி இந்த படத்துக்கு இங்கே வரவேற்பு கொடுங்க. ஆகஸ்ட் 29 சந்தோஷமா பாருங்க.
சார், நானி சார், படத்துக்கே நம்ம sj suryah மேல உள்ள பிரியத்துல உங்க கேரக்டர் நேமும் சூர்யான்னு வச்சு சூர்யா சாட்டர்டேன்னு வச்சுட்டீங்க. sj suryah sir இன்னைக்கு பெரிய நடிகர், ஆனா எப்போதும் பெரிய டைரக்டர். அவர் டைரக்ஷன்ல நடிக்கிற ஐடியா எதுவும் இருக்கா? அதை பத்தி ஏதாவது பேசுனீங்களா?
I would love to, sir. I am looking forward to, but such no, but if sj suryah sir will say he will direct now with me or with anyone, I think I will discourage him right now, because we will lose out on such a fantastic actor acting in so many films in so many languages. Because if he goes for direction, he'll be missing for 1 year, and we don't want to miss him on screen for 1 year. Yeah.
Nani sir, Tamil ரசிகர் வந்து உங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். நீங்கள் எப்போ வந்தாலும் நீங்கள் சொல்லுவீங்க, ஏர்போர்ட்டில் நிறைய பேர் என்ன வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஏன் சார் நீங்கள் டேரெக்டாக தமிழ் படம் ஒன்று நடிக்க மாட்டீங்க? என்னன்னா உங்களை கான்டாக்ட் பண்ண முடியலையா, இல்லை நீங்கள் நடிக்க மாட்டேன்னு ஒரு பிளான் இருக்கீங்களா?
Sir, I want to work, sir, definitely, and I'm waiting for it. I've heard so many scripts from a lot of Tamil filmmakers, and one film was supposed to happen, sir, which I think almost announcement also happened, but then things changed. I don't want to take names, but and like I said, even with Mani sir, with films were supposed to happen, it didn't happen. I have a feeling that it is all waiting for a right time. I think something great is going to happen, and I'll definitely share it with you, sir. Thank you.
இந்த படத்துல உங்களுடைய கேரக்டர் என்ன? அவங்க ரெண்டு பேரும் கூட நடிச்ச அனுபவம் எப்படி?
என்னோட கேரக்டர் பேர் வந்து சாருலதா. சாரு அப்படின்னு ஷார்ட் ஃபார்மாக எல்லாரும் கூப்பிடுவாங்க.
அண்ட் நான் இந்த படத்தில் வந்து கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு கான்ஸ்டபிள் காஸ்டியூம் போட்டு கான்ஸ்டபிளாக ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த கதையே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை, ஒரு லைன். விவேக் சார் ரொம்ப அழகாக எழுதியிருப்பாங்க இந்த கதையை, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது இந்த ஒரு லாங்குவேஜ் ரெஸ்ட்ரிக்டட் கதை கிடையாது, எல்லாருமே எல்லா லாங்குவேஜ்லேயும் பார்த்து கனெக்ட் ஆகிற மாதிரி ஒரு கதை. ஸோ எனக்கு இந்த படத்தில் எனக்கு விவேக் சாரோட அன்டே சுந்தரானிக்கு படமே ரொம்ப ரொம்ப, அதுக்கு முன்னாடி ப்ரோச்சே வாரெவரூரா, இந்த ரெண்டு படமே ரொம்ப எனக்கு ரொம்ப குவர்க்கியா ரொம்ப யூனிக்கான ஒரு டைரக்டர். அவங்க படத்துல இங்க எனக்கு வந்து when Vivek sir இங்க வந்து சென்னைக்கு வந்து எனக்கு கதை சொன்னாங்க. சொல்லி ஒரு கொஞ்சம் ஒரு 15 மினிட்ஸ்லயே நான் வந்து பண்றேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு ஸ்டோரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. And I have a very beautiful ஒரு ஸ்டோரி வித் நானி ஆல்சோ இந்த படத்துல. அண்ட் அஃப்கோர்ஸ் நானி கூட ரெண்டாவது படம் கேங் லீடர், நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அது என்னோட ரொம்ப ரொம்ப ஃபேவரட் படம். அதே மாதிரி இந்த படமும் ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. And it's second film with him and is a very very good friend. And மறுபடியும் நானி கூட நடிச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And such a sweet sweet and a very kind person. So I am so happy to be his friend. And இந்த படத்துல ரொம்ப அழகான ஒரு லவ் ட்ராக் இருக்கு, உங்களை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புறேன். And S J Suryah sir, of course Don படம், ஐ மீன் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச படம் அது. அண்ட் எல்லாரும் பார்த்து ரொம்ப ரசித்த படம். அண்ட் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ஸோ sj suryah sir கூட இது ரெண்டாவது படம். இந்த படத்துல இன்னும் நிறைய ஒரு அவங்க கூடயே டிராவல் பண்ற மாதிரி ஒரு கேரக்டர். அவர் இன்ஸ்பெக்டர், நான் கான்ஸ்டபிள். ஸோ ரொம்ப அழகான ஒரு எங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப நல்லா ஒரு சீன், இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் எல்லாம் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அவரு எல்லாருக்கும் தெரியும், is like ஒரு எனர்ஜி பாம்ப். ஸோ அவர் கூட நான் நடிச்சது வந்து நிறைய கத்துக்கிட்டேன். ஐ மீன் எனக்கு சார் டைரக்டராகவும் ரொம்ப பிடிக்கும். ஐ மீன் குஷி, அந்த வாலி, இந்த படம் எல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட். ஸோ நான் எப்பவுமே கேட்டுட்டே இருப்பேன், சார் ஏதாச்சும் மறுபடியும் டைரக்ஷன் பண்ணுங்க, குஷி 2 இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படி சொல்லிட்டு. ஸோ பட் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க சார் கூட.
நீங்க படம் பாருங்க, 29ஆம் தேதி இந்த மாசம் ரிலீஸ் ஆகும். ரொம்ப ரொம்ப அருமையான படமா இருக்கும்னு நான் நம்புறேன். Yeah.
Sir, Nani sir, உங்களுக்கு தான் இந்த கொஸ்டினும். ஆக்சுவலா இவர் சொன்னாரு sj suryah நடிப்பு அரக்கன், ஆக்டிங்ல கிங் அப்படின்னு. sj suryah அவர் கூட நடிக்கிறீங்க. அவர் மட்டும் இல்ல, இங்க உட்காந்துருக்க இந்த 3 நடிகைகளும் கூட நடிப்பு அரக்கிகள் தான். ஏன்னா அதிதி பாலன் ஒரே படத்துல எங்களை அப்படி கவர்ந்தாங்க, பிரியங்கா மோகன் அதே மாதிரி, அபிராமி மேடம் சொல்லவே வேணாம் விருமாண்டியிலேருந்து. இப்படி எல்லாருமே பயங்கரமா நடிக்கக்கூடியவங்க கூட நடிக்கிறீங்க. முதல் நானி படத்திலேயே சமந்தா, கிச்சா சுதீப் பயங்கர உங்க டேலண்டை காமிக்கிறதுக்காக இவங்கள மாதிரி பயங்கரமா நடிக்கிறவங்க கூட சேர்ந்து நடிக்கிறீங்களா? அவங்கள மிஞ்சிட்டம் பாருங்க, என்ன காரணம்? ஒண்ணு ஒரு கேள்வி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பிரியங்கா மோகன். பிரியங்கா மோகன் ரெண்டாவது படம் இது. அவங்களே சொன்னாங்க கேங் லீடர், அதுக்கப்புறம் எதிர்த்து என்ன நீங்களே கேட்டு வாங்குனீங்களா? ஏன்னா அது நல்ல கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆயிருந்தது, அதனால அவங்கள ஹீரோயினா கேட்டு வாங்குனீங்களா இல்லை டைரக்டர் சாய்ஸா?
Okay, sir, the first question. Questions are long, I will try to keep the answer short. The first question was, so I've always acted with very experienced actors, and I think I have never learned acting or dance or anything anywhere, sir. I just, happened to suddenly come into cinema. So today, if someone is calling me a good actor or they like my dance or anything, I think my school was cinema, and all these actors who I acted with are my teachers, and I've learned something from each and every one, whoever I've acted with, and I think that is the reason I am here right now. And second question, Priyanka is not my choice, it's definitely director's choice, but after director's choice, it's my choice also, because we were very, very happy. And when Vivek said, sir, Priyanka might suit the role, my first doubt was, which constable looks so beautiful? <laughs> No, because it's an outside job, it's like a rugged job, rough job, and Priyanka looks like a doll. So she doesn't look like someone who's been in the heat and did things and suffered all that. How is he going to make it convincing? Definitely she will look very nice, that much I knew at all. But when he showed me the poster of her in the constable costume, she was very, very convincing, and she was that one innocence, and she was also in the film, she's a new joinee. So I think everything fell in place so beautifully. She really, now it's very hard to imagine anybody else in that role. So I was very, very happy. Yeah. Yes, sir. Actually, it's something in pipeline already, and I'm working on it. I will definitely be announcing it very, very soon. Yeah.
Hi sir, Nani sir.
ஆமாம், அது என்னன்னு தெரியல, ஒரு சீசன் மொத்தமாகவே அப்படி போகுது. நான் இடையில முன்ன வந்து ஸ்பைடர், மான்ஸ்டர் இப்படி மாறி மாறி வரும். நெஞ்சம் மறப்பதில்லை. ஸோ கொஞ்சம் லீடாகவும் கொஞ்சம் நெகட்டிவும் மாறி மாறி பண்ணியிருந்தேன். இப்போ கண்டினியூஸாக வந்து நெகட்டிவ் ரோலாக போகுது. பட் அதில் என்ன பியூட்டிஃபுல் விஷயம்னா, நெகட்டிவ் ரோலே ரொம்ப செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கு இருக்கிறதுனால I am not missing out anything. அதுதான் அதில் ஓகே. அப்போ சரி, ஒரு ஃப்ளோ போகுது, அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்ட்டு நான் இப்போ டிஸ்டர்ப் பண்ணல. But I have my plan, சீக்கிரமாக அதுவும் இருக்குது, பார்க்கலாம்.
My question is to Nani sir.
Yeah, one
Having seen your
one minute madam. Yeah, Nani sir வந்து ஒருத்தர் ஹார்ட் ஒர்க் பண்ணாம ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஸ்டாரா வந்திருக்கவே முடியாது இல்லையா? ஒரு ஹார்ட் ஒர்க், அந்த ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லை, அவர்கிட்ட ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கும் இருக்குது அவர்கிட்ட. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய தடவை வந்து நான் நடிச்சு முடிச்சுட்டு நான் டக்குன்னு டைரக்டரையும் பார்ப்பேன், நானி சாரையும் பார்ப்பேன், இவங்க என்ன ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் டைரக்டர் வந்து ஒன் மோர் கேட்டால் உடனே ஓகேன்றுவாரு. நானி சார் சார் கரெக்டாக இருக்கே. ஸோ எது தேவையோ அதை மட்டும் பண்ணுவார் அவர். அதில் வந்து is a pro actor. ஆக்சுவலாக பொதுவாக நான் அமிதாப் சாரோட ஒரு படம் நடித்தேன் இல்லையா, அந்த படம் நடிச்சுட்டு அந்த படம் வரல. பட் அவரோட ஒரு 10 days act பண்ணேன் அமிதாப் சாரோட. நடிக்கும் பொழுது அமிதாப் சார் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய முக அசைவுகள் எதுவுமே இருக்காது, அப்படியே பார்ப்பாரு, அப்படியே பேசுவார். அதில் காதல் வரும், கோபம் வரும், வீரம் வரும், காமெடி வரும், எல்லாமே வந்து. ஆனால் ஒரு கம்போஸ்டு ரியாக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் நான் அந்த மாதிரியான ஒரு ஆக்டிங் வந்து நான் இவற்றை பார்க்குறேன் சார்ட்ட. பட் not same, அதே மோடு கிடையாது. அது அவர் ஸ்டைல் அப்படின்னா இது இவர் ஸ்டைலில் அது இருக்குது. பட் அந்த என்ன சொல்றது, அந்த அதனால தான் அந்த நேச்சுரல் ஸ்டார்னு அங்கே கூப்பிடுறாங்க அவரை. அந்த அந்த நேச்சுரல் பர்ஃபார்மன்ஸில் அது எல்லாத்தையுமே ஒரு கம்போஸ்ட் பர்ஃபார்மன்ஸில் அதை வந்து கரெக்டாக புல் அவுட் பண்ணுறாரு. ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்னா கூட இவ்வளோ பண்ணால் கரெக்டாக, அதுக்கு மேலே தேவையே இல்லை அப்படின்றதுல மெஷர்டாக, அதாவது அந்த ஹார்ட் ஒர்க்கையும் ஸ்மார்ட் ஒர்க்கையும் சேர்த்து பண்ண தெரிஞ்ச ஒரு ப்ரோ ஆக்டர் நானி சார் தான் நான் அவற்றை பார்த்தது.
Thank you.